அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். தமிழக கவர்னர் ஆளுநர் ஆர் என் ரவி இன்னைக்கு மூணாவது தடவையாக சட்டசபையிலேருந்து வெளியேறியிருக்கார். அவருக்கு என்ன சொல்கிறாரு? உரிய மரியாதையை தரல அப்படிங்கிறது, தேசிய கீதம் வாசிக்கப்படலை அப்படிங்கிறது. ஆனால் அவர் என்ட்ரி ஆகும்போது தேசிய கீதம் பாடப்பட்டது. கூடவே யார் யார் இருக்கார்? மெயினாக சபாநாயகர் அப்பாவு இருந்திருக்கார். இதிலிருந்து ஒன்று நன்றாக தெரிகிறது, கவர்னர் ரவி பாஜகவோட மேனேஜராக செயல்படுகின்றார். இதுதான் உண்மை, வெட்ட வெளிச்சமாகுது. ஏன்னா இதை வச்சுதான் அவர் அரசியல் பண்றாரு. வேற யாருமே, அதாவது அண்ணாமலை ஒரு பக்கம் அரசியல் பண்றாங்க, வானதி சீனிவாசன் ஒரு பக்கம் அரசியல் பண்றாங்க, பிஜேபியில் இருக்கிறவங்க எல்லாருமே அரசியல் பண்றாங்க. இது எல்லாத்துக்கும் மீறி கவர்னர் ஆளுநர் ரவி தன் பங்கிற்கு அதிகமான அரசியலை செய்கின்றார். அதான் உண்மை. பிஜேபியை தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு வகையில் கொண்டு வர துடிக்கின்றார். இதுதான் உண்மை. கவர்னரை மாற்றுங்கள் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு பல தடவை கடிதம் எழுதிப்பட்டிருக்கின்றார். அதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. செவடங்கதில் ஊதுன சங்கு மாதிரி இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களோட நோக்கம் தமிழ்நாட்டில் பாஜகவை கொண்டு வரணும். நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது? அந்த ஆஸ்பெக்ட்ல மட்டும்தான் பிஜேபி தமிழ்நாட்டில் செயல்படுகிறது. டெல்லி பிஜேபி தமிழ்நாட்டில் செயல்படுது. அதாவது இன்னைக்கு எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் இல்லாத அரவிந்த் கெஜ்ரிவாலை எப்படி டெல்லியிலேருந்து தூக்குனாங்களோ, எப்படி வந்து அந்த ஆட்சியை வந்து அவங்க நசுக்கிறாங்களோ, அதே மாதிரி தமிழ்நாட்டில் திமுகவை நசுக்கிறாங்க. திமுக ஆட்சியை வந்து நசுக்கிறார்கள். ஏதாச்சும் ஒரு குற்றச்சாட்டு எழுப்பிட்டே இருக்காங்க, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஏதோ ஒரு பஞ்சாயத்தை ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுல இதுவும் ஒரு பஞ்சாயத்து. நான் என்ன சொல்றேன்னா, கவர்னர் பதவியே தேவையில்லைங்கிறேன். வெட்டு வேத்து, அதுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒரு பியூன் போஸ்ட் கூட லாய்க்கு இல்லாத ஒரு பதவி தான் கவர்னர் பதவி. ஆபீஸ்ல ஒரு பியூன் போஸ்டாவது எதுக்காவது யூஸ் ஆகும். கவர்னர் பதவி வந்து அந்த புறத்து ராஜாக்கள் மாதிரி இருக்குது. இதுதான் பிரச்சனை. கவர்னர் என்ன சொல்றாரு? தேசிய கீதம் பாடவில்லை அப்படின்னு சொல்லி சென்னை புத்தக கண்காட்சி சாலையில பாண்டிச்சேரியோட தமிழ் தாய் வாழ்த்து இங்க பாடப்பட்டிருக்கிறது. இதுக்கு அவர் மேல என்ன கேட்டால் கிரிமினல் குற்றம் எடுக்கலாம், கிரிமினல் நடவடிக்கை எடுக்கலாம், தாராளமா எடுக்கலாம். இதுக்கு யார் பொறுப்பேற்கிறது? அப்ப வேண்டுமென்றே பாடப்பட்டதானே பாண்டிச்சேரி தமிழ் தாய் வாழ்த்து. தமிழ்நாட்டில் தமிழ் தாய் வாழ்த்து இருக்கும்போது தமிழக ஆட்சியில் தமிழ் தாய் வாழ்த்து எல்லா விஷயத்திலும், எல்லா நிகழ்ச்சிகளிலும், எல்லா சுப காலங்களிலும் விழாக்களிலும் பாடப்படும் போது பாண்டிச்சேரி தமிழ் தாய் வாழ்த்துக்கு இங்க என்ன வந்து அவ்வளவு முக்கியத்துவம்? ஏன் இங்க தமிழ் தாய் வாழ்த்தே இல்லையா? காலங்காலமா பாடப்பட்டிருக்கிறது தானே. வேண்டுமென்றே பிஜேபி திராவிட தமிழ்தாய் வாழ்த்தை தூக்கி எறிந்து அந்த இடத்துல இது போட்டிருக்கிறது. இது யார் பொறுப்பேற்கிறது? இது மாபெரும் கண்டனத்துக்குரியது, கண்டிக்கத்தக்கது. இந்த மாதிரி கேவலத்தை எல்லாம் பிஜேபி ஆளுநர் செஞ்சுட்டு இருக்காரு. நான் என்ன சொல்றேன்னா, கடைசியா சிம்பிளா ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேங்க. கவர்னர் இனிமேல் தமிழக சட்டமன்றத்துக்கு வரவே கூடாது, தேவையே இல்லை. இந்த மாதிரி கவர்னர்கள் தேவையில்லைங்க. ஏங்க, ஒரு முதலமைச்சர்கள் ஒரு எம்எல்ஏ வந்து எல்லாரும் வந்து மக்கள் பிரச்சனையை மக்கள் சேவையை பத்தி யோசிப்பாங்களா? கவர்னருக்கு மரியாதை செய்வாங்களா? கவர்னர் மரியாதைக்காக தான் இங்க ஆட்சி நடக்குதா? அது என்னங்க வேலை? கவர்னருக்கு என்ன முக்கியத்துவம் வேண்டி கிடக்கு? கவர்னர் சோப்பு டப்பா, ஒண்ணுமே இல்லாத கவர்னர் பதவி. கவர்னர் பதவிக்கு என்ன வேலை? ஒண்ணுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது எதுக்காக கவர்னர் பதவி? தூக்கி எறியுங்க. தமிழ்நாட்டில் இனி தமிழக சட்டமன்றத்தில் கவர்னர் ஆளுநர் ஆர் என் ரவி வரவே கூடாது அப்படிங்கிறத நான் இதன் மூலமாக வலியுறுத்தல் செய்கிறேன். இதை சொல்றதுக்காக தான் நான் இந்த பதிவையை போட்டேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.